நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து காலையில் எழுந்த உடனே ஐஸ் வாட்டரில் அவங்க முகத்தை வந்து உள்ளே மூழ்க வைக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி மூழ்க வைக்கும்போது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இது உண்மையிலே வந்து நம்ம முகத்துக்கு வந்து நல்லதா? இதனால் என்னென்ன பலன்கள்லாம் வந்து கிடைக்கும்? யாரெல்லாம் வந்து இது பண்ணணும்? எப்பெல்லாம் பண்ணணும்? எவ்வளோ நேரம் வந்து பண்ணணும்? யாரெல்லாம் பண்ணக்கூடாது? ஸோ இது ஆன்சைட்டியை கூட குறைக்குது அப்படின்னா ஸோ கண்டிப்பாக இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். சமீபமாக நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து காலையில் எழுந்த உடனே ஐஸ் வாட்டரில் அவங்க முகத்தை வந்து உள்ளே மூழ்க வைக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி மூழ்க வைக்கும்போது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இது உண்மையிலே வந்து நம்ம முகத்துக்கு வந்து நல்லதா? இதனால் என்னென்ன பலன்கள்லாம் வந்து கிடைக்கும்? யாரெல்லாம் வந்து இது பண்ணணும்? எப்பெல்லாம் பண்ணணும்? எவ்வளோ நேரம் வந்து பண்ணணும்? யாரெல்லாம் பண்ணக்கூடாது? ஸோ இது ஆன்சைட்டியை கூட குறைக்குது அப்படின்னா ஸோ கண்டிப்பாக இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ இன்றைக்கி இதை பற்றி நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ காலையில் எழுந்த உடனே நல்லா ஒரு ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அந்த தண்ணியில் வந்து முகத்தை வந்து ஒரு 30 செகண்ட் அளவுக்கு நம்ம மூழ்க வச்சு அதுக்கப்புறமா எடுக்கும்போது நம்ம முகம் வந்து நல்லா வந்து ஃப்ரெஷ் ஆகுது அப்படிங்கிறத நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து அடிக்கடி வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்காங்க இன்ஸ்டாகிராமில். ஸோ இது பண்ணும் பொழுது நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த puffiness, அதாவது நிறைய பேருக்கு முகம் வீக்கமாக வந்து இருக்கும். காலையில் எழுந்திருக்கும் போது வீக்கமாக இருக்கிறது, சரியான இரவு தூக்கம் வந்து இல்லை, ஒருவேளை ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா அவங்க முகம் வந்து கொஞ்சம் வீக்கமாக இருக்கும். அந்த ஒரு வீக்கம் வந்து அவங்களுக்கு குறையும். அதே மாதிரி நிறைய பருக்கள் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து அந்த முகத்தில் உண்டாகக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து இது குறைக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய ரெட்னஸ் இது எல்லாமே வந்து குறையும். ஸோ அதிகமான பருக்கள் இருக்கிறவங்களும் இதை வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி நிறைய எண்ணெய் வழியக்கூடிய ஒரு முகமாக வந்து இருக்குது அப்படின்னா அவர்களும் வந்து நம்ம இந்த ஐஸ் க்யூப்ஸ் போட்ட தண்ணியில் வந்து முகத்தை வந்து வைக்கும்போது அங்கே வந்து வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன், அதாவது அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன ரத்த நாளங்கள் வந்து கொஞ்சம் சுருங்கி அங்கே அதிகப்படியான ஒரு எண்ணெய் வந்து சுரக்கிறத வந்து ஓரளவுக்கு வந்து குறைச்சிக்கலாம். ஸோ அதற்கும் வந்து இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி வந்து ரொம்ப மனப்பதட்டமாக வந்து நீங்கள் இருப்பீங்க. ஸோ கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக இருக்குன்னா அவங்களும் ரெகுலராக வந்து காலையில் எழுந்திருக்கும் போது இந்த ஒரு ஐஸ் வாட்டர் டிப் வந்து நம்ம பண்ணலாம். ஏன்னா அந்த மாதிரி பண்ணும் பொழுது பாலூட்டிகளுக்கே இருக்கக்கூடிய ஒரு ரிஃப்ளெக்ஸ், அவங்க எப்பெல்லாம் வந்து அதீதமான ஒரு குளிர் இருக்கக்கூடிய தண்ணீரில் வந்து அவங்களுடைய முகமோ உடல் பாகங்களோ வந்து அந்த தண்ணிக்குள்ளே வந்து மூழ்கும் பொழுது அவங்களுடைய அந்த இதய துடிப்பு வந்து உடனடியாக வந்து குறையும். ஸோ இந்த பிராடிகார்டியா அப்படிங்கிற ஒரு சிம்டம் நம்ம சொல்லுவோம். எதற்காக அப்படின்னா அவங்க ரொம்ப நேரம் உயிர் வாழணும் அப்படிங்கிறதுனால இதய துடிப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி அதற்கான ஆக்சிஜன் தேவையை வந்து கொஞ்சம் குறைக்கும். அதே மாதிரி அவங்க உடம்புல வந்து உடம்போட வெளிப்பகுதிக்கு அதிகப்படியான ரத்த ஓட்டம் போகாமல் உடம்போட உள்பகுதியில் இருக்கக்கூடிய இதயம், மூளை, சிறுநீரகம் இந்த மாதிரியான ராஜ உறுப்புகளுக்கு அதிகமான அளவுக்கு ரத்த ஓட்டம் வந்து போகும். ஸோ இதுவும் வந்து ஒரு சர்வைவல் மெக்கானிசம். ஸோ இந்த பாலூட்டிகள் வந்து எப்பெல்லாம் வந்து குளிர்தன்மைக்கு வந்து ஆளாக்கப்படுறாங்களோ அப்போல்லாம் உருவாகக்கூடிய இந்த ரிஃப்ளெக்ஸ் அப்படிங்கிறது வந்து அவங்க உடம்புல இந்த சர்வைவல் மெக்கானிசத்தை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறதுனால அவங்களுக்கு ஆன்சைட்டியும் வந்து குறையுது அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஆராய்ச்சிகள் மூலமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்து இதை பண்ணலாம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்கள் முகம் வந்து வீக்கமாக இருக்குது, ஆயிலியாக வந்து இருக்குது, நீங்கள் ஏதாவது ஒரு மேக்கப் போட போகிறீங்க, இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஈவெண்ட் இருக்குது, ஸோ அந்த மாதிரி சமயங்களில் கண்டிப்பாக நீங்கள் காலையில் எழுந்த உடனே இதை வந்து பண்ணலாம். இல்லை நீங்கள் நிறைய வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கீங்க, சரியான இரவு தூக்கம் வந்து இல்லை அப்படின்னாலும் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ரெகுலராக காலையில் வந்து பண்ணலாம். யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா, உங்களுக்கு ட்ரை ஸ்கின் வந்து இருக்குது. ஸோ ஒருவேளை நீங்கள் வந்து அதீதமான மனப்பதட்டம், இது சாதாரண மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு இது ஓகே, அதீதமான மனப்பதட்டம் இருக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி சர்வைவல் மெக்கானிசமில் தான் இருப்பாங்க, அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து அது அதிகப்படுத்தும். ஸோ ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களும் ரொம்ப அதிகப்படியான மனப்பதட்டம் இருக்கிறவங்களும் வந்து இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி எவ்வளோ நேரம் வந்து பண்ணலாம் அப்படின்னா ஒரு 30 செகண்ட்ஸ் வந்து பண்ணலாம். அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு 3 to 4 times வந்து நம்ம பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு அந்த ஃபேஸ் வந்து நல்லாவே அதனுடைய வீக்கம் வந்து குறையும், நல்லா அதனுடைய பிளட் சர்க்குலேஷன் எல்லாமே வந்து கன்ஸ்ட்ரிக்ட் ஆகி ஃபேஸ் நல்லா வந்து டோன் ஆகும். ஸோ அவங்களுக்கு நல்ல ஒரு இளமையான ஒரு முகப்பொலிவு வந்து கிடைக்கும். அதே மாதிரி எப்பெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்னா காலை நேரத்தில் வந்து நீங்கள் பண்ணுறது நல்லது. ஏன்னா அந்த மாதிரி டைமில் தான் வந்து உங்களுக்கு அந்த நாளுடைய அந்த நம்மளுடைய சாஃப்ட்வேர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கலாம், எல்லாருக்கும் புரிகிற மாதிரி. ஸோ அந்த நாள் காலையில் எழுந்த உடனே நம்ம எப்படி ஒரு விஷயத்தை வந்து நம்ம நல்ல விஷயத்த கேட்குறோன்னா அந்த நாள் முழுவதுமாகவே நம்ம மனது வந்து நல்ல ஒரு நிலையில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம காலையில் எழுந்த உடனே அந்த ஐஸ் வாட்டர் டிப் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த ஆன்சைட்டி வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நமக்கு அந்த இளமையான ஒரு உணர்வும் வந்து உண்டாகும். ஸோ காலை நேரங்களில் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி ஏதாவது ஒரு மேக்கப் போட போகிறீங்க, ஸோ அந்த மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸில் அந்த மேக்கப் வந்து ரொம்ப நேரம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அப்போவும் நீங்கள் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணலாம். சரியான இரவு தூக்கம் இல்லாத போதும் காலை நேரங்களில் இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து நீங்கள் ரெகுலராக வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா டோன்டாகும். அதே சமயத்தில் ஒருவேளை பருக்களோ அதனால் உண்டாகக்கூடிய ரெட்னஸோ இருந்தது அப்படின்னா குறையும். ஆனால் puffiness அப்படிங்கிறது, அதாவது அந்த முக வீக்கம் அப்படிங்கிறது டெம்ப்ரவரியாக தான் உங்களுக்கு வந்து குறையும். ஸோ ஒருவேளை உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸோ இல்லை தொடர்ந்து சரியான தூக்கம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா அப்போதைக்கு மட்டும் வந்து அந்த முகம் வந்து ஓரளவுக்கு வீக்கம் வந்து குறையும். பட் அதற்கான அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸையும் சேர்த்து சரி பண்ணும்போது தான் இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு நிரந்தரமாக வந்து குறையும். ஆன்சைட்டியை குறைக்கிறது கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து ரெகுலராக எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இதை பயன்படுத்தி பாருங்கள். ஸோ நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து சமீபமாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த ஐஸ் வாட்டர் டிப், அதுவும் வந்து எஸ்பெஷலி இந்த மார்னிங். ஸோ இதை வந்து எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ நம்ம முக வீக்கம் வந்து குறையணும், முகத்தில் இருக்கக்கூடிய பருக்கள் வந்து குறையணும், அதிகப்படியான எண்ணெய் சுரப்பி வந்து குறையணும். ஸோ அது கூட முகம் நல்லா டோண்டாகவும் இளமையாகவும் வந்து இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து டெய்லி காலையில் நீங்கள் ஒரு 30 செகண்ட்ஸ் ஒரு 3 to 4 times வந்து நம்ம பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய முகம் வந்து நல்லா அழகாக மாறும். ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மே மாதம் 2ஆம் வாரம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 7ஆம் தேதி புதன்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 8ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வேலூரிலும், 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை திருவண்ணாமலையிலும், 10ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை பெங்களூர் அல்சூர் கிளையிலும், 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை ஓசூரிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.
Doctor ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.